Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, சென்னையில் பூந்தமல்லியில் குப்பை தொட்டியில் ஒரு பெண் குழந்தையை வந்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. 2 நாள் கழித்து அந்த குழந்தை மீட்கப்பட்டிருக்குது. என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போட்டுட்டு போயிட்டாங்க. எறும்பெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு.
செலக்ட் பண்ணுவோம். எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. பட் ஓரளவுக்கு சில பேரை செலக்ட் பண்ணி கண்டிப்பா நீங்க மிர்ச்சி ஆஃபீஸ்க்கு வர ஒரு சூப்பரான வாய்ப்பு நாளைக்கு ஒரு மீட் அண்ட் கிரீட் நடக்குது நம்ம மிர்ச்சி ஆஃபீஸ்ல.
நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருவோம் ஃபர்ஸ்ட். பாப்பா கட்டு
சென்னை மக்களே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு.
பொண்ணு.
நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையை காப்பாற்றும் போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அவங்க வந்து ஒரு பதட்டத்தோடையே வந்து இருக்கிறாங்க, கண்ணீரோட. இது என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. பிப்ரவரி 16ஆம் தேதி இவங்க வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா, பூந்தமல்லி பகுதியில் வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் வச்சுருக்கிறாங்க. இவங்க பேர் வந்து யுவராணி. இவங்க அந்த லேடிஸ் ஹாஸ்டல் வச்சுருக்கிறதுக்கு அடுத்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவாவும் அதில் வந்து குப்பை போட்டு போட்டு அது ஒரு குப்பை கிடங்கு மாதிரி ஆயிருக்குதுங்க. இங்கேருந்து அவங்களுக்கு வந்து பூனை சத்தம், அதாவது நைட்டு ஒரு பூனை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து யுவராணிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட் நாள் வந்து <clears throat> பூனை எதுவும் குட்டி போட்டிருக்குமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களும் விட்டுறாங்க. இரண்டாவது நாளும் அதே மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே யுவராணி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பை தொட்டிக்கிட்டு அந்த காவால போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து அவங்களால <clears throat> என்னென்னு கரெக்டாக பார்க்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் வெளியே இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து இதில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது, பூனை சத்தம் கேட்குது, கொஞ்சம் வந்து என்னென்னு பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவரோட கணவரும் உடனே வேகமாக வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த காவாலை பார்த்துருக்குறாங்க. பார்க்கும்போது ஒரு கண்ணாடி பாக்ஸ் மாதிரி ஒன்று இருந்திருக்குது. அந்த காவாலை ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா குப்பை இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து ரொம்ப பேட் ஸ்மெல் எடுத்திருக்குது. இவங்க ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட யுவராணி அவர்களோட கணவர் வந்து அதை அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. 4-5 டைம் மேலே வாமிட் எடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த கண்ணாடி உடச்சி இப்படி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த ஒரு குழந்தை வந்திருக்குது. குழந்தை வந்தோடனே அவங்களோட யுவராணி அவர்களோட கணவருக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, என்ன இது குழந்தை வருது அப்படின்னோடனே அவர் கணவர் வந்து யுவராணி அவர்கள்ட்ட வந்து சொல்லுதாங்க, இந்த மாதிரி குழந்தை இருக்குது, பெண் குழந்தை ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே யுவராணி அவர்கள் அந்த குழந்தைய வாங்கி பார்க்குறாங்க. அந்த குழந்தை வந்து ரொம்பவே ஒரு பரிதாபமான நிலையில தான் இருக்குது. தொப்புள் கொடி கூட அறுக்காமல் மேலெல்லாம் எறும்பு கடிச்சு ரொம்பவே ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இருந்திருக்கு. அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, குழந்தை எந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. உடனே அவங்க கண்ணீரோட, அதாவது தன்னோட குழந்தை எப்படி இருந்தால் இருக்குமோ அதே மாதிரி கண்ணீரோட அவங்க உடனே வந்து பூந்தமல்லியில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ஃபஸ்ட்டு ஒரு முதலுதவி செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு இதில் அங்கே போய் கொடுக்குறாங்க.
கொடுத்தோடனே அந்த ஹாஸ்பிட்டல்லையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதலுதவி செஞ்சிடறாங்க. செஞ்ச உடனே அங்கேருந்து எக்மோருக்கு குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு அங்கேருந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அங்கே போய் காப்பாற்றவும் செஞ்சிடறாங்க. குழந்தைய நல்லபடியாக பத்திரமாவும் காப்பாற்றிடுறாங்க. மேலே அந்த எறும்பு கடிச்சது அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி குழந்தைய நல்லா ஆரோக்கியமான பாலெல்லாம் கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு அதுக்கடுத்து அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு கண்ணீரோடு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தை வந்து கிட்டத்தட்ட பிறந்த உடனே தொப்புள் கொடி கூட கட் பண்ணாமல் போட்டிருக்கிறாங்க. 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா பால் எதுவுமே குடிக்காமல் அப்படியே அழுகையோட அந்த எறும்பு கடியோட அழுகையோடு இருந்திருக்குது. இந்த மாதிரி தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அதில் குழந்தை வந்து 2 நாள் பால் குடிக்காமல் ரொம்பவே அழுதுகிட்டு ரொம்பவே ஒரு பரிதாபமான நிலையில தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் கொஞ்சம் ஒரு 2 நாள் கழித்து பார்க்கும்போது யுவராணி அவர்கள் வந்து அந்த குழந்தைக்கு வந்து அதிர்ஷ்டலட்சுமி அப்படிங்கிற ஒரு பேருமே வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்க தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்ப நம்ம பெண் குழந்தைங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு காவால குப்பையில 2 டேஸா அங்க இருந்து கத்திட்டே இருந்திருக்காங்க. எல்லாரும் பூனை கத்துறதா நினைச்சு விட்டாச்சு. இன்னைக்கு நம்ம போய் பார்க்கும்போது அது குழந்தை தொப்புள் கொடி இது அந்த உறுப்புகளோட இங்க இருந்தாங்க. இதை நம்ம எடுத்துட்டு போயிட்டு இப்ப பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில சிகிச்சை முடிச்சுட்டு அங்க கேஸ் கொடுத்துட்டு இப்ப நம்ம வந்து எக்மோர் குழந்தைகள் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இவங்க நல்லா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க.
அக்கா, அட வீடியோ எடுக்கிறோம்.
கிளீன் பண்ணியாச்சு பாப்பாவ. தொப்புள் கொடி எல்லாம் கட் பண்ணியாச்சு. பெண் குழந்தை, அதனால அவளுக்கு அதிர்ஷ்டலட்சுமி. 2 டேஸா அவ கால்வாயில இருந்து உயிர் பழைச்சிருக்கா. பல்லு இருக்கு, அதனால அதிர்ஷ்டலட்சுமி. எடுத்துருக்கோங்க மேம்.